வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸ்ல டிஎன் இருபது பி ஜெட் ஐம்பத்தி ஒன்பது பத்தொன்பது வண்டி போதுங்களா. டாடா இண்டிகா லோ பட்ஜெட் போட்டேங்க, எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் போட்டேன். ஆனா இந்த எண்பத்தஞ்சாயிரத்துலேயே ஆயில் அடிக்காது. ஸ்டிக் எடுத்தா லைவா தான் பேசுறேன். கஸ்டமர் முன்னாடி தான் வண்டி கொடுத்துட்டேன். சிவகாசிலேருந்து வந்திருக்காங்க. அதுவும் பைக்லேயே நைட்டு கிளம்பி காலையில இங்கே வந்துட்டாங்க. புல்லட்ல வந்தார் சார். ரெண்டு பேரும் வண்டி நம்மளுக்கு மிஸ் ஆயிரும், நம்மள்ட்ட வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து பைக்லேயே வந்திருக்காங்க. அதுக்கே ரொம்ப ரொம்ப நன்றி ஃபர்ஸ்ட் பைக்ல வந்ததுக்கு. இப்போ நம்ம வண்டி கொடுக்குறோங்க. பக்கா கண்டிஷன் இருந்துச்சு, லோ பட்ஜெட், ஒரு டென்ட்டோ கிராச்சஸ் எதுவுமே இருக்காதுங்க. எண்பத்தஞ்சாயிரம் ரூபாயில கொடுக்குற வண்டினாலும் சுத்தமா கொடுப்பேன். ஆயில் போக தள்ளாது. இது சிவகாசில இருந்து வந்திருக்குது. எத்தனை கிலோமீட்டர் வந்தீங்க? நானூறு கிலோமீட்டர் வந்திருக்காங்க. இதை புக் கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க. வாங்க. சரிங்க, பேசுங்க.
சிவகாசிலேருந்து வந்திருக்கோம். வந்து வண்டி பார்த்தோம். வந்ததும் காலைல வந்து சார் பார்த்தோம். வண்டி நல்லா இருந்துச்சு. வண்டி சொன்ன மாரி எந்த ஒரு கிராச்சஸும் இல்லை. எல்லாம் வண்டி ஆயில் சேஞ்சு எல்லாமே பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு. வண்டி நாங்கள் நினச்ச மாரி இருந்துச்சு. நல்லா முடிச்சு கொடுத்தாங்க.
ஏசி ஒர்க் ஆகுதவா?
ஆ, ஏசி எல்லாமே ஒர்க் ஆகுது எல்லாம்.
சரிப்பா, ரொம்ப எதுல வந்தீங்க சொல்லுங்க நீங்க.
நாங்கள் சிவகாசிலேருந்து நைட்டு கிளம்பி தூக்கமே இல்லாமல் புல்லட்லேயே பைக்லேயே வந்துட்டோம் ரெண்டு பேரும்.
சரிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி.
நாங்கள்
வந்து எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நன்றிப்பா.
நன்றி.
ம் வண்டி தெளிவாக இருந்துச்சுங்க. இந்த சேஸ் நம்பர் கூட செக் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுத்துருவோம். சேஸ் நம்பர் கூட செக் இதாக இருக்கு பாருப்பா. இதுதான் சேஸ் நம்பர், இதுங்களா? ஆ, மேலே இருக்கு பாருங்க சேஸ் நம்பரு. இதில் பாருங்க, அந்த சேஸ் நம்பர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. தெரியுதுங்களா? அந்த நம்பரு சிக்ஸ் டபுள் ஜீரோ சரிங்களா? One nine and two F U Z P one two கரெக்டாங்களா? டூ ஃபைவ் ஜீரோ கரெக்டாக வச்சுக்கோங்கப்பா. பக்கா கண்டிஷன்ல இருந்துச்சுங்க. லாஸ்ட் அஞ்சு நம்பர் தான்ப்பா கணக்கு. அந்த அஞ்சு நம்பர் கரெக்டாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். மற்றெல்லாம் சீரியல் தான். பக்கா கண்டிஷனு, ஒரு தெளிவான வண்டி, தெளிவாக இருந்துச்சு. லோ பட்ஜெட் கொடுத்தது தெளிவாக இருந்துச்சு. Bismillah கார்ஸில் கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம். எல்லாமே பக்காவாக இருக்கும். தெளிவாக இருந்தது. லோ பட்ஜெட் இண்டிகா கொடுத்துட்டேன். அடுத்தது நம்மள்ட்ட இனோவா வீடியோ போயின்னு இருக்குங்க. இனோவா பாருங்க, இனோவா அப்டேட்ல இருக்கு. எர்டிகா போட்டிருக்குங்க. எர்டிகாவும் அப்டேட்ல இருக்கு. எர்டிகா வந்து வீடியோ போயின்னு இருக்கு. இதுவும் போயின்னு இருக்கு. அம்மா லோ பட்ஜெட்ல இன்னொன்று ஆவியா இருக்குங்க. ஃபுல் ஆப்ஷன் ஆவியா இருக்கு. டவரா இன்னைக்கு வீடியோ அப்லோட் பண்றேன். டவராவும் கோலசியும் ஒன்றா போட போறோம். அதுவும் பார்த்துங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா கோலசியும் போடுறேன், அதுவும் பாருங்க. ஈகோ இருக்கு. அப்புறம் நம்மளுக்கு டிசைர் இருக்கு. டிசைரு அப்புறம் பார்த்தீங்கன்னா Tata Zest, Tata Manza, WagonR air பேக்கோட இருக்கு. மான்சாவும் ஹேர் பேக்கு, ஜஸ்ட்டும் ஹேர் பேக், இதெல்லாம் ஹேர் பேக் வண்டி தான். எல்லாமே இருக்கு. வீடியோ மதிச்சு பாருங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப வண்டி. டெய்லி அப்டேட் பண்றேன், டெய்லியும் கொடுக்குறேன், பாருங்க. நன்றி. இந்த டூ வீலருங்க, டூ வீலரில் தான் வந்தது. வந்து எடுத்துன்னு போறாங்க. நல்ல பொருள் கொடுப்போம். வீடியோலேயே சொன்னேன் நான். சிவகாசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி கூட வந்து எடுங்க, வண்டி தெளிவாக இருக்கணும். அதே மாதிரி வந்து எடுக்கிறாங்க. இதை கிளம்பிட்டாங்க.
ரெண்டு பேர் வந்தாங்க, பைக்கில் வந்தாங்க. பைக்கில் வந்து புல்லட்லேயே வந்திருக்காங்க. நானூற்றம்பது கிலோமீட்டர் வராங்க. என்ன நம்பி கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுப்பேன். அதனால தான் அவ்வளோ தூரத்துல வராங்க. அங்கே இல்லாத வண்டி இல்லை, நான் தரேன், தரமா தரேன். என்ன நம்புறவங்களுக்கு நான் நல்லபடியாக கொடுப்பேன். வாங்க, என்னை நம்பி வாங்க, நல்ல வண்டிங்க எடுத்துன்னு போங்க. எல்லாமே பக்காவாக இருக்கும். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நல்ல நல்ல வண்டி கொடுப்பேன். இந்த இனோவா கூட செமையாக இருக்குங்க. இனோவா.